Hi friends, welcome to Harthik channel. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஒரு சுவையான கேசரி பார்க்கலாம். ஓகேவா? கேசரியோட மெஷர்மெண்ட்டு பார்த்துலாமா? இப்போ நான் இந்த டம்ளர் இந்த டம்ளர் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதே டம்ளர் ஜீனி, சுகர் அதே டம்ளர் எடுத்துக்கணும். வாட்டர் லெவல் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் தண்ணி. அடுத்து பால் பால் வந்து சின்ன டம்ளரில் கொஞ்சம் முக்கால் டம்ளர் பால் இருந்தால் போதும். தேவைப்பட்டால் பால் ஊற்றலாம். உங்கள் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். என்சம் வந்து கலர் வந்து நான் ஆரஞ்சு ரெட் கலந்தது வாட்டர் போட்டு க இது மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். நெய் நெய் வந்து ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். நெய் தேவை, நெய் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணணும், ஏன்னா கேசரியில் டேஸ்ட்டாக இருக்கணும். அப்புறம் முந்திரி, கிறிஸ்மஸ் பழம். ஓகே, இப்போ மொதல் பேன் ஹீட் ஆகுது. நம்ம பேனில் வந்து லைட்டாக நெய் நெய் விட்டு என்ன பண்ணணும்னா ரவையை வறுத்துடணும். இப்போ கீ விட்டு கீ விட்டு ரவை ரொம்பவும் கருகாமல் லைட்டாக சிம்மிலே வச்சு ரவையை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். நெய்யிலே வறுத்து எடுத்துடணும். சரியா? வறுத்துடலாமா? லைட்டாக வறுத்து இப்போ ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன்.
அந்த பச்சை
பேனில் வந்து நெய் வந்து ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு.
அந்த பச்சை
முந்திரியை வந்து இதில் வறுத்து எடுத்துடலாம்.
அம்மா.
ஓகேவா? முந்திரியில் பொரிச்சு ஊற்றுற நான் எண்ணெய் எல்லாமே நெய் தான். நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இந்த நெய்யை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றுறோம். இந்த டம்ளர் தான், இல்லை ரெண்டு டம்ளர் தண்ணி பார்த்து ஊற்றணும். மெஷர் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணி தண்ணியை ஊற்றி ஹீட் பண்ணணும். அதில் என்சம் நம்ம கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணியிலே கொதிக்கணும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு நல்லா ரவையை வந்து போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். சரியாக கட்டி இல்லாமல் ரவையை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரவையை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். போட்டு கட்டி வந்துடும். அதனால் தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதிலே வந்து ஜீனி ஆட் பண்ணிடுங்க. சுகர் நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்னா சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் ஆட் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா கலர் அழகாக இருந்திருக்கா? ஆ அந்த ஜீனி வந்து மெல்ட் ஆகட்டும். அப்படியே மெல்ட் ஆகாமல் நல்லா ஹார்டாக வந்துடும். அப்படியே இதிலே பால் மிக்ஸ் பண்ணிடலாம். பால் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றலாம், இன்னும் தேவையில்லை. பால் பிடிச்சிருந்தா ஊற்றலாம். அடுத்து முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிடுங்க. வறுத்து வச்சுருக்க முந்திரியை கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நான் உங்கள் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பார்த்திங்களா, நல்லா கலர்ஃபுல்லான கேசரி தயார். நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ். குழந்தைங்க இன்னும் ஹீட் ஆகல, இன்னும் நல்லா மெல்ட் ஆயிடணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.